ஐயா வணக்கம். இந்த தமிழ்நாடு கிராமிய கலை ராஜ்யமாக ரொம்ப அழியுது ஐயா. இந்த மலையாளத்து மேளம், இந்த ஹிந்திக்காரன் மேளத்தை போட்டு இல்லை இருக்கிற தொழிலில் பூரா அவ்வளோத்தையும் இழிவுபடுத்துகிறாங்க. ராஜ மேளமே அட்ரஸ் இல்லாமல் போயிட்டு, உருவி மேளம், த த த த த இப்போ பறை இசை எல்லாத்தையுமே இழிவுபடுத்துகிறாங்க. அட்வான்ஸ் கொடுத்துட்டு கூட வேணாம்னு சொல்கிறாங்க, ஜெண்டா மேளத்தை தான் போடணும்னு சொல்கிறான். இப்படி இருக்குது. நீங்கள் தான் இந்த கலை இதை கலை நண்பர் ராஜ நேரம் இதை இது பண்ணி ப சரிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி மன்னிச்சு வேண்டிக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நாட்டுப்புற இயலிசை நாடக மன்றத்துக்கு நாங்கள் அடிக்கடி போகிறோம். எங்களுக்கு நலவாரி புக்கு எல்லாம் இருக்குது. ஆனால் அந்த போய் நாங்கள் இந்த குழந்தைகளுக்கு படிப்பு செலவுக்கு இருக்குங்காங்க, குழந்தைகள் திருமண நிதி உதவி இருக்குங்காங்க. நாங்கள் எந்த இதுக்கு முயற்சி பண்ணாலும் எங்களோட அந்த நிதி உதவி கரெக்டாக எங்களுக்கு மக்களுக்கு சேர மாட்டேங்குது. முக்கியமாக பெரிய அறுபது வயதிற்கு மேற்பட்ட கலைஞர்களுக்கு பென்ஷன் உதவித்தொகை மாதம் மூவாயிரம் கொடுத்துட்ருக்காங்க. அந்த உதவித்தொகைக்கு ஒரு இடத்துல போய் நாங்கள் போய் அதை பெண் விவோட்ட போய் க கையெழுத்து வாங்க போனால் என்ன ஏதுன்னு சொல்லி அடிக்கடி எங்களுக்கு ரொம்ப போட்டு தர முடியாத அளவுக்கு உள்ள கேள்வியெல்லாம் கேட்காங்க. நாங்கள் எல்லா ஆதாரம் காட்டினாலும் எங்களுக்கு அப்படியா அந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் அப்படி யாரும் பென்ஷன் வாங்கலையே, அப்படி எதுவும் ஒரு நூறு ஸ்கீம் இருக்கான்னு சொல்லி அப்படி ஒரு கோரிக்கை எங்களை வைக்காங்க. தூத்துக்குடி மாவட்டத்தில் இது இந்த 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 கோரிக்கை ரொம்ப இருக்குது. எங்கள் அப்பாவுக்கு சமயத்தில் போன வருஷம் நான் வாங்க முன்னாடி ஒரு ஆறு பேரை ரெக்கமெண்ட் பண்ணி தான் நான் வாங்கியிருக்கேன். அப்போ தூ தூத்துக்குடி மாவட்டத்தில் முக்காணி உருவி மேளம்னு சொன்னால் அந்த யூடியூப்பில் நம்ம சேனல் முதற்கொண்டு வருது. ஆனால் அப்படி எல்லா மக்களும் பார்த்துமே எங்களை அதை ரொம்ப புறக்கணிக்காங்க. ஒரு கவர்மெண்ட்டு போய் தாசில்தார்கிட்ட போய் கையெழுத்து வாங்க போனால் அப்படியா நான் உங்களுக்கு பார்த்து செய்கிறோம் பொறுங்க, அப்படி பென்ஷனு உதவித்தொகைக்கு நாங்கள் கையில் சைன் போடணுமா என்ன ஏதுன்னு சொல்லி எங்களை ரொம்ப கேள்வி கேட்காங்க. இது வந்து இந்த பென்ஷன் வந்து அறுபது வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு வந்து.